அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில் நம்ம காலை வேளையில் நாம் அனைவருமே மிக முக்கியமாக செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மிகச் சரியாக சொல்லணும் அப்படின்னா சரியாக 9 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் இந்த அமலை முடிச்சுக்கணும். அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தன்று காலையில் முடித்து கொள்ள வேண்டிய அமல் தான். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இந்த திக்கரை 3 முறை நீங்கள் பார்த்து ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு துஆ கூட இந்த வருஷத்தில் உங்களுக்கு மிஸ் ஆகாது. இன்னும் அனைத்து படைப்புகளும் உங்களுக்காக துஆ செய்வாங்க. அதாவது மனுஷங்க மட்டும் கிடையாது, மரம், செடி, கொடி, வானவர்கள், பறவைகள், விலங்குகள், இது எல்லாத்தினுடைய துவாவும் நமக்கு கிடைக்குமா. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் பார்த்து எப்படியாவது 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்காமல் விட மாட்டான். ஏந்திய கைகளை வெறும் கையோட விட மாட்டானாம். அப்படிப்பட்ட அந்த சிறந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் சுப்ஹானல் காயிமில் தாயிமி, சுப்ஹானல் ஹய்யில் கையூமி, சுப்ஹானல் ஹய்யில்லதி லா யமூத்து, சுப்ஹானல்லாஹில் அலீமி பிஹம்திஹி, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ், சுப்ஹானல் அலியில் ஆலா சுப்ஹானஹு வ தஆலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிரந்தரமான நித்தியமானவனே தூய்மையானவன், உயிருள்ளவனே என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவனே தூய்மையானவன், உயிருள்ளவனே என்றும் மரணிக்காதவனே தூய்மையானவன், இன்னும் அல்லாஹ்வே மகத்தான தூய்மையானவன், இன்னும் அவனுக்கே புகழனைத்தும், இன்னும் அவனே பரிபூரணமான எந்த விதமான குறையும் இல்லாதவன், இன்னும் அவனே மலாயக்கத்துமார்கள், இன்னும் உயிர்கள் ரூஹுகள் அனைத்தினுடைய ரப்பாகவும் இருக்கின்றான், இன்னும் மிக உயர்ந்த அவனே தூய்மையானவன். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷால்லா எல்லோருமே பார்த்தாவது ஓத முயற்சி பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை பார்த்து நம்ம ஓதுறதுக்கு வெறும் 3 நிமிஷத்துக்கு மேலே நமக்கு செலவாகாது. ஆனால் இதனுடைய பலன்கள் ஏராளமாக நமக்கு கிடைக்குது. நபியவங்க சொன்னாங்களாமா, இந்த திக்கரை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் உறுதி அப்படின்னு. இன்னும் அவங்க இதை ஓதுனாங்க அப்படின்னா சொர்க்கத்தில் பிரவேசிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானாம். இன்னும் அவங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு அழகான மாளிகை கட்டப்படுதான்.
இதை விட சிறந்த ஒரு திக்ரு நம்மால் தேடி பிடிக்கவே முடியாது. எனவே யாருமே நாளை காலை மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக நாளைக்கு காலையில் ஓதுறவங்களுக்கு அனைத்து படைப்புகளுடைய துவாவும் கிடைக்குமா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் அனைத்து படைப்புகளினுடைய துவாவையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.